நெல்லை சங்கரோட பொண்டாட்டி, உண்மையான பொண்டாட்டி அந்த ஊரில் இருக்கு, அந்த ஊருக்காரங்களுக்கே தெரியும். அந்த பிள்ளையவே பேச வைப்பேன் நான். கண்டனை தேடி பாருங்க, நெல்லை சங்கர் ஏதாச்சும் ஒரு வழியில் இருக்கும் பாருங்க, ஏதாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கலாமான்னு பாருங்க. என்னங்க இருக்குடா மாப்பிள்ள உனக்கு. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. ஷீலாவுக்கும் சங்கருக்கும் கண்டன் கிடைக்க மாட்டேது மாமா. நீங்கள் சொன்ன மானைக்கு டெய்லி ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ போடுவாங்க, ஆனால் வீடியோ போட முடிய மாட்டுறாங்க. நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு நிறையா சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து கண்டனுக்காண்டி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுவான்னா, வீட்டுக்கு வந்து குழந்தை இருக்கிற மாதிரி, பாப்பா என்ன பண்ணுற, இந்த மாமா வந்திருக்கேன், இந்த அக்கா வந்திருக்கேன், சாப்பிடு செல்ல குட்டி அப்படிங்கிற மாதிரி கண்டனு யோசனை பண்ணுவான். ஏன்னா நீ அந்த குழந்தைக்கு வந்து தாய் மாமங்கள், அக்கா, அண்ணன், தங்கச்சி, சித்தப்பா எல்லாத்தையும் கொண்டு வந்து வீடியோ போடுவியான். அப்புறம் சில யூடியூப்காரங்க வந்து என்னன்னா, இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்குது இந்த நெல்லை சங்கரும் ஷீலா வந்து. இந்த மற்ற யூடியூப்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் போய், ஆமாம் அவங்கள போய் பார்த்தேன், நெல்லை சங்கரை பார்த்தேன், அந்த குழந்தைய பார்த்தேன், அந்த குழந்தை அழகத்த பிள்ளையா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு, ஷீலா அப்படியே உரிச்சு வச்ச மாணிக்கு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு கண்டன் வேணும்ல அந்த யூடியூப்காரனுக்கு, அவன் எடுத்துக்கிருவியான். ஏன்னா இது ஊராமே பொய் பொய்ன்னு சொன்னாலும் அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டேன். இப்போ கூட எனக்கு என்ன அவங்கள விடுனே, என்னண்ணே அவங்களாம் கண்டனாத்தையும் போடுறாங்களே விடுனே அப்படின்னாங்க. இல்லைப்பா, அப்படிலாம் விட முடியாது. ஏன்னா என் தங்கச்சி நான் எல்லாருமே ஏமாந்துருக்காங்க. எல்லா பேரும் என்னைய மாதிரி ஆளுக பூரா ஏமாந்து அந்த கண்டனுங்கிறப்ப வந்து உடைக்கணும். உண்மையா கண்டன்னு சொல்லிட்டு போ, நான் சத்தியமா நான் வீடியோ போடலை, இனிமேல் அவனை பத்தி நான் பேசவும் மாட்டேன். இது கண்டனுங்க, நாங்கள் இத்தனை நாள் பண்ணது கண்டன் அப்படின்னு சொல்லட்டும், நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். அப்பா அடா இன்னி நீ சம்பாரி, கோடி கணக்கில் சம்பாரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் மக்களை முட்டாளாக்கக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். எல்லாத்தையும் முட்டாளாக்குறேன் பாரு, அது எனக்கு பிடிக்கல. அதுக்குத்தே நாங்கள் வந்து இருக்கோம். இது கண்டனை நாங்கள் உடைக்கிறதுக்காண்டி. அவன் வாயால் இது கண்டன் சொல்லிட்டானா நாங்கள் சத்தியமாக சாமி மேலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் எந்த பற்றியும் பேச மாட்டோம். ரைட்டா? இது ஊரை பொய்ய பொய்யா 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 சொல்லிக்கிட்டு இருக்கா. பெட் சர்டிஃபிகேட் கேட்டு கேட்டு நாலு வீடியோ போட்டாச்சு. அந்த குழந்தைக்கு பெட் சர்டிஃபிகேட்டு என்னாச்சு அதை காட்டியா அப்படின்னாச்சு. அப்போ கூட நாங்கள் ஒதுங்குறோம். பெட் சர்டிஃபிகேட்டு எந்த ஆஸ்பத்திரியில் வரந்துச்சு, இந்த ஆஸ்பத்திரியில் வரந்துச்சு, இங்கே தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணது, இந்த ஆஸ்பத்திரியில் தான் குழந்தை பிறந்ததுன்னு அந்த குழந்தையோட பெட் சர்டிஃபிகேட்டு பெற்று சர்டிஃபிகேட்டு அதை காமிச்சாலும் நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். அதையும் காட்டலை, ஆஸ்பத்திரியும் காட்டலை, எதையும் காட்டலை. அப்புறம் கண்டன் தானே, எதுக்கு மக்கள்கிட்ட போய் பேசணும், ஜாலியாக போடு, இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லு. இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிய மாப்பிள்ளை, உன்னைய நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்ன நீ என்னத்த நீ பண்ணிக்க, ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு ஆம்பளை பையன் இருக்கியா, ரெண்டு பொம்பளை பிள்ளைய ரெண்டு ஆம்பளை பையில இருக்கியான். ரைட்டா? நீ என்ன வேணாலும் பண்ணு, உன் பொண்டாட்டி உண்மையான பொண்டாட்டியே உன்னை லைவ் லைவ்ல பேச வைப்பேன் பார்க்குறியா? நெல்லை சங்கரோட பொண்டாட்டி உண்மையான பொண்டாட்டி அந்த ஊரில் இருக்குது, அந்த ஊருக்காரங்களுக்கே தெரியும். அந்த பிள்ளையவே பேச வைப்பேன் நான். இன்னும் கொஞ்ச நாள் விரைவில் இருங்க, இன்னும் தொடர்ந்து வீடியோ பாருங்க. உண்மையில கொண்டு வந்து நான் காட்டுறேன். போதுமாயா காட்டுவேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். நான் ஒரு குழந்தைய வந்து உண்மையான குழந்தைய வந்து வஞ்சன்னா நாக்கு அழுகி போயிடும். குழந்தைகளை முட்டி யாரும் திட்டக்கூடாதுன்னு நான் அன்னைக்கு இருந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு இருக்கேன். நான் குழந்தைய அந்த குழந்தைய திட்டலை, ஆனால் குழந்தை மாதிரி இருக்க பொம்மையை வச்சு ரிமோட் கண்ட்ரோலில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் பார்த்துட்டோம். இனிமேல் இருக்குது, நீ தொடர்ந்து பா வீடியோ பாருங்க. யாருக்காவது சொல்கிறேன், கண்டனை தேடி பாருங்க. நெல்லை சங்கர் ஏதாச்சும் ஒரு வழியில் இருக்கும் பாருங்க. ஏதாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கலாமான்னு பாருங்க. என்னங்க இருக்குடா மாப்பிள்ள உனக்கு.